பேண்டு ப்ராடக்டாக இருந்த ஒரு பொருள் இன்றைக்கி டாப் மோஸ்ட் செல்லிங் ப்ராடக்டில் நம்பர் 1 பிளேஸில் இருக்குது. இதோட தேடல் மற்றும் பயன்பாடு இந்திய அளவில் தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் உட்பட ஏன் நம்ம டைமே அதிகமாக சேல்ஸ் ஆகிற மற்றும் வலைதளங்களில் அதிகமாக தேடப்படுற ஒரு பொருள் பற்றின சுவாரஸ்யம் கலந்த தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி. அரிசிகளின் அரசன், அரிசிகளுக்கெல்லாம் பேரரசன், கருப்பு வைரம், காப்பரிசி, கார் அரிசி, கருப்பு அரிசி, இப்படி பல பெயர்களில் அழைக்கப்படுற கருப்பு கவுனி அரிசியில் அடங்கியிருக்கிற சத்துக்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். Protein, fibre, vitamin E, vitamin B2, vitamin B3, beta carotene, calcium, magnesium, chromium, phosphorus, இரும்பு, துத்தநாகம் மற்றும் தாமிரம் முதலான சத்துக்கள் இந்த அரிசியில் நிறைஞ்சு இருக்குது. சரி, இப்போ சத்துக்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இன்னுமே ஈஸியாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த சத்துக்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். 100 கிராம் கருப்பு கவுனி அரிசியில் சுமார் 4.9 கிராம் ஃபைபர் இருக்குது. இதை மற்ற அரிசிகள் கூட கம்பேர் பண்ணுறப்ப 4 மடங்கு அதிகம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு இந்த நார்ச்சத்து மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. இதில் அதிக அளவு நார்ச்சத்தும் குறைஞ்ச அளவு மாவுச்சத்தும் இருக்கிறதால செரிமானம் சீராக நடக்கிறதோட மலச்சிக்கலும் வராது. ஸோ செரிமானம் சம்மந்தமான வயிற்று வலி, வயிற்று இரைச்சல், வயிறு உப்பிசம் இந்த மாதிரியான செரிமானம் மற்றும் வயிறு சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த அரிசி ஃபுல் ஸ்டாப் வைக்கும். பிளட்டோட உற்பத்திக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று இரும்புச்சத்து. அது இதில் நிறையவே இருக்குது. அதனால் அனிமியாங்கிற ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கிறப்ப அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். விட்டமின் பி மற்றும் இ நிறைஞ்சிருக்கிறதால ஸ்கின்னை பொலிவாக வச்சுக்கிறதோட ஸ்கின் அலர்ஜி மாதிரியான ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. கண் சம்மந்தப்பட்ட அத்தனை குறைபாட்டையும் நீக்கி கண் பார்வையை அதிகரிக்கு. மூச்சுக்குழாயில் நீர் கோர்த்துக்கிறது இல்லை சளி, ஆஸ்துமா இந்த மாதிரியான நுரையீரல் மற்றும் சுவாசம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது. குறிப்பாக ஆஸ்துமா இருக்கிறவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கிறப்ப மிகச்சிறந்த மாற்றத்தை கண்கூட காணலாம். இதில் இருக்கிற ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராமல் இது தடுக்குது. கருப்பரிசின்னு பேர் இருந்தால் கூட இதோட உண்மையான நிறம் என்னவோ அடர்கரு ஊதான்னு சொல்லப்படுற டார்க் பர்பிள் கலர் தான். நாவல் பழம், ஊதா நிற கத்திரிக்காய், ஊதா நிற முட்டைக்கோஸ், கருப்பு பீன்ஸு, ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி இந்த மாதிரியான கலர் காய்கறி மற்றும் பழங்களில் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த நிறத்துக்கு காரணமான ஆந்தோசைனின்கிற நிறமி இன்ஃப்ளமேஷன் சொல்லப்படுற உடல் உறுப்புகள் மற்றும் உடலில் ஏற்படுற அனைத்து விதமான வீக்கங்களையும் கரைக்க வல்லது. மேலும் இந்த ஆந்தோசைனின் ஸ்ட்ரெஸ்ங்கிற மன அழுத்தம் மற்றும் மூளை அழுத்தத்தை குறைக்கிறதோட அதனால் உண்டாகிற தூக்கமின்மையையும் சரி செய்யுது. எல்டிஎல்ங்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கிற தன்மை இந்த அரிசியில் நிறைஞ்சிருக்கிறதுனால இரத்த குழாய்களில் கொழுப்பு படிகிறது தடுக்கப்படுது. அதனால் இரத்த நாளங்கள் மற்றும் இதயத்தோட ஆரோக்கியம் மேம்படும். இதய துடிப்பை சீராக வச்சு மாரடைப்பு வராமல் தடுக்குது. கருப்பு கவுனி கொழுப்பு அமிலங்களோட வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தும்.
ட்ரைகிளிசரைட் மற்றும் டோட்டல் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதால ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் வராமல் தடுக்கும். மேலும் இதில் இருக்கிற பைட்டோ நியூட்ரியன்ஸுங்கிற இயற்கை தாவர வேதிப்பொருள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரல் செல்களை புதுப்பிக்கிறதோட லிவர் சோரியாசிஸ், மஞ்சள் காமாலை முதலான கல்லீரல் நோய்கள் வராமல் பாதுகாக்கிறதுனால கருப்பு கவுனியை கல்லீரலோட நண்பனே சொல்லலாம். வாய்ப்புண், வயிற்றுப்புண் முதலான புண்களை ஆற்றும் வல்லமை கொண்டது இந்த கருப்பு கவுனி. ரத்தத்தில் உள்ள கொழுப்பை மட்டும் கரைக்காம உடலோட வெளிப்புறத்தில் வெளிப்படக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கூட கரைக்கக்கூடிய வல்லமை இந்த கருப்பு கவுனியில் இருக்கக்கூடிய டெட்ராமீத்தேல்ங்கிற வேதிக்கலவைக்கு இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்கிறதுனால அலர்ஜிக்கு எதிராக போராடுது. மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லப்படுற நுண்ணூட்ட சத்துக்கள் இந்த அரிசியில் நிறையவே இருக்குது. ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதோட வயோதிகர்களுக்கு ஏற்படக்கூடிய அல்சைமர் ப்ராப்ளத்தை வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. குடல் இயக்கத்தை சீராக்கிறதோட உடற்கழிவுகளை இயற்கையான முறையில் வெளியேற்றுது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்க இது உதவுது. குறிப்பாக டைப் 2 டயபிட்டிஸ் ஏற்படாமல் ப்ரிவென்ட் பண்ணுது. நரம்பு தளர்ச்சி, தசைப்பிடிப்பு மற்றும் தசை வலியை சரி செய்ய வல்லது. இரத்த ஓட்ட மண்டலம், ஜீரண மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், தசை எலும்பு மற்றும் நரம்பு மண்டலம், இப்படி அத்தனை மண்டலங்களையும் ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய பவர் கருப்பு கவுனியில் இருக்கிறதால இதை ரெகுலராக இன்டேக் எடுக்கிற ஒருத்தரோட இம்யூன் சிஸ்டம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இப்படி உச்சியிலிருந்து உள்ளங்கால் வர அத்தனை நன்மைகள் செய்யக்கூடிய இந்த அரிசியை கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபார்பிடன் ரைஸ்னு வரும். அதாவது தடை செய்யப்பட்ட அரிசியாம். சரி, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும். அடடா, இவ்வளவு அற்புதமான அரிசியை ஏன் தேவையில்லாமல் தடை செய்யப்பட்ட அரிசின்னு அறிவிச்சாங்க அப்படிங்கிறது தானே. வாங்க அதுக்கான பதிலையும் பார்த்துடலாம். சீனாவில் இந்த அரிசியை ஒரு காலத்தில் அரசர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர்கள் மட்டுமே பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்க. நம்ம நாட்டில் எப்படி முன்னாடிலாம் மிளகு ரொம்ப மதிப்பு மிக்கதாக இருந்துச்சோ அதே மாதிரி அங்கே இந்த கருப்பு கவுனி அரிசி இருந்துச்சு. பட் காலப்போக்கில் இதோட மகத்துவத்தை மக்கள் புரிஞ்சிக்க ஆரம்பித்தப்ப ஆட்டோமேட்டிக்காக இதோட பயன்பாடு அதிகரிக்க ஆரம்பிச்சுது. அதனால் இந்த அரிசிக்கு தட்டுப்பாடும் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஸோ சீன கவர்மெண்ட் இந்த அரிசியை சாதாரண மக்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது, மீறினா அரச தண்டனை வழங்கப்படும்னு அறிவித்து அதை நடைமுறையும் படுத்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கவுனி அரிசி பற்றின பெனிஃபிட்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடடா, இவ்வளவு நாளாக இது தெரியாமல் போச்சேன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையை விடுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ இல்லை கொரியர் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கீங்கன்னா நம்ம தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ்க்கு டைரக்ட் விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது சார்ந்த ஹெல்த் மற்றும் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் இன்னும் நிறையவே இருக்குது. இது ரெண்டுமே பண்ண முடியலன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற அரிசி கடையிலையோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயோ தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோவோட லென்த்து கருதி இந்த வீடியோவை இத்தோடு முடிச்சுக்கிறேன். இதை தாண்டி இதை எப்படி சமைக்கிறது, எந்தெந்த நோய் இருக்கிறவங்க சாப்பிடலாம், எப்படி எடுத்துக்கணும், எவ்வளவு எடுத்துக்கணும், எத்தனை நாள் எடுத்துக்கணும், இதுக்கும் மற்ற அரிசிகளுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. அதற்கான பதிலை பார்ட் 2ல் பார்க்கலாம்.
இந்த VIDEO உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.